வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, நிறைய மாறுதல்கள் இருக்கிறது. மாவட்ட மழைப்பொழிவோட மாவட்டங்கள் எண்ணிக்கை கூடியிருக்கிறது, அதீத மழைப்பொழிவோட மாவட்டங்களும் கூடியிருக்கிறது, நிகழ்வோட வழித்தடம் மாறி இருக்கிறது. இதெல்லாம் இதில் அறிவிக்கப் போகிறேன். இணைந்திருந்து கேளுங்கள் இறுதி வரை. இப்போ இலங்கையோட தென் கிழக்கு புறத்தில் உருவாகும் என்று எதிர்பார்த்த அந்த தாழ்வு பகுதி இலங்கையின் தெற்கு பகுதியிலேயே உருவாகிவிட்டது. அப்போ இலங்கையின் தெற்கு பகுதியில், அதாவது கிழக்கு இருக்கிறதும் மேற்கு வந்துச்சு, மேற்கு இருக்கிறது கிழக்கு போய் ரெண்டுக்கும் மத்தியில் உருவாயிடுச்சு. இப்போ இலங்கையின் தெற்கு பகுதி ஊடாக கட கடந்து இலங்கையின் வடக்கு பகுதிக்கு வரப்போகிறது. நாம ஏற்கனவே சொன்ன அறிக்கையில திரிகோணமலை முல்லைத்தீவு ஒட்டி போகும்னு சொன்னோம். இப்ப ஸ்ட்ரைட்டா சென்ட்ரா கிளம்பி வடக்கு நோக்கி போக போகுது. எங்க வரப்போகுதுன்னு பாத்தீங்கன்னா காங்கேசன் துறை யாழ்ப்பாணம் பகுதிக்கு வரப்போகிறது. தென்னிலங்கை ஹம்மந்தோட்டாவில் நுழைஞ்சி காங்கேசன் துறை வரப்போகுது. தெற்கிலிருந்து வடக்காக நுழைய போகிறது. அப்போ இன்றைக்கு உருவாகியிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தேதி இன்றைக்கு இருபத்தி அஞ்சு, இலங்கைக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. இப்போ இன்றைக்கு இன்னும் மழை தீவிரமடையலை. இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் மட்டும்தான் பெஞ்சிட்டு இருக்கு, கல்முனை ஒட்டி. இன்னும் பல பகுதியில் தொடங்கலை. தொடங்குதும் நாளையிலிருந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பதும் தொடங்க பெய்யுங்க இலங்கைக்கு. இருபத்தி ஒன்பது நான்கு நாட்களுக்கு இலங்கைக்கு அதீத மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அது ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். இலங்கைக்கு கடும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை எடுத்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். சரி, அடுத்தபடியாக இந்த நிகழ்வு யாழ்ப்பாணம் வரப்போகுது நேரா. யாழ்ப்பாணம் வந்து நேரா எங்க போகுதுன்னா பாக் ஜலசந்திக்குள்ள இறங்க போகுது. கோடியக்கரைக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடைப்பட்ட அந்த பாக் நீர் இணைப்பு பகுதியில் இறங்க போகுது. சரி, இங்க போனா இங்க புயல்னு அச்சப்படக்கூடாது. இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஒரு டிப்ரெஷன்.
நிறைய மழை பொழிவை கொடுக்க போகிற ஒரு அமைப்பு. அதனால புயல் காற்றச்சம் வேண்டவே வேண்டாம். அதுவும் இலங்கையில் இருக்கும்போது தான் வலுவான காற்றெல்லாம் இருக்கும். இலங்கையில் நூறு கிலோமீட்டர் வேக காற்று இருக்குங்க. ஆனால் இலங்கையை தாண்டும் போது அது ஒரு டிப்ரெஷன், டீப் டிப்ரெஷனே நூறு கிலோமீட்டர் கெட்டுது. இந்த விட்டு விட்டு வீசும் காற்று அந்த அளவுக்கு எடுக்குது. விட்டு விட்டு வீசும் காற்று, தொடர்ச்சியான காற்று குறைவு தான், விட்டு விட்டு வீசும் காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது அப்படியே வடக்கே வரும்பொழுது கோடியக்கரை முனையை ஒட்டியே நேராக எங்கே போகும்? புதுச்சேரி வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக போகும். கடற்கரையை ஒட்டியே போகும். ஏற்கனவே நாம் அறிவித்திருந்தது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில். அப்புறம் இன்னைக்கு காலையில் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுன்னு அறிவிச்சிருந்தோம். இன்றைக்கு கடற்கரையை ஒட்டியே புயல் அச்சம் வேண்டாம், காற்று அச்சம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதுவும் தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் பொழுது, நெருங்கும் பொழுது என்னாகுன்னா ஒரு டீப், அதாவது ஒரு வெல் மார்க் லோ பிரஷரா, ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக தான் போகும். ஆனால் கொஞ்சம் காற்று இருந்தாலும் நீங்கள் அதை அச்சப்படக்கூடாது, பாதிக்காது அந்த காற்று. புரியுதுங்களா? பாதிக்காது. இந்த வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி இந்த கோடியக்கரை முனை அப்படியே இந்த இடத்துல, அது இலங்கையில் மழை பெஞ்சிட்டே இருக்கும். அங்கே பெய்யும் போது எங்கெங்கெல்லாம் மழை இங்கே இருக்கும், கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கும், காற்று கொஞ்சம் இலங்கையை நோக்கி போகும், அச்சப்பட வேண்டாம். இலங்கையில் இருக்கும்போது நம்முடைய டெல்டா மாவட்டங்கள், அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருந்தோம், திருவாரூர் மாவட்டத்தில் இருந்தோம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்தோம், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தோம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்தோம், கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்தோம். இலங்கையை நோக்கி காற்று போகும். ஆனால் அச்சப்பட வேண்டியில்லை. இலங்கையில் இருக்கும்போது தான் கொஞ்சம் வலுவான காற்று. இலங்கைக்கு தான் ரொம்ப பாதிக்கிற மழை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மழை நிறைய நிறைய நிறைய, ஆனால் காற்று பாதிப்பு இருக்காது. அப்படியே வரும்பொழுது கடலில் இருக்கும்போது கொஞ்சம் காற்று கூடுதலாக ஈர்க்கும். புயலுக்கு போகும் காற்று, புயல் காற்று பெரிதாக பாதிக்காது, செயலிழந்துரும். அதனால கவலைப்படாதீங்க. ஆகவே இது அப்படியே கோடியக்கரை முனையை தொட்டுக்கிட்டே வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்கால், தரங்கம்பாடி இப்படியே தொட்டுக்கொண்டே இது வரைக்கும் கடலூர், புதுச்சேரி வரைக்கும் ஒட்டியே போய் அங்கே போனோம்னா புதுச்சேரி தாண்டினோன்னா கடற்பரப்பு அப்படியே விரிஞ்சிருக்கும். செங்கல்பட்டு மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிழக்கு பகுதிக்கு வந்திருக்கும். அப்போ அந்த இடத்துல என்ன செய்யணும், புதுச்சேரி தாண்டி மரக்காணம் பகுதியில் செய்யூர் பகுதி வழியாக உள்ளே நுழைஞ்சி அப்படியே ஸ்ட்ரைட்டாக செய்யூர்லேருந்து நேரடியாக அது காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம் வழியாக ஆந்திர பிரதேச புத்தூர், சித்தூர், திருப்பதி பகுதியை போய் போயிடும்.
திருப்பதி போறது டிசம்பர் ஒன்னாம் தேதி. டெல்டாவில் மழை தொடங்கும் நாள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஏழாம் தேதி ஓரம் மட்டும் பெஞ்சிட்டே இருக்கும். கடுமையான மேகமூட்டம் இருக்கும், அப்பப்போ தூறல் வரும், காற்றெல்லாம் போயிட்டு இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி கட கடல் நோக்கி காற்று போயிட்டு இருக்கும். அதனால நீங்க பயப்பட வேண்டாம். இருபத்தி எட்டு தான் மழை தொடங்கும். மழை எங்க தொடங்குதுன்னு பாருங்க. முதல்ல நம்ம ஏற்கனவே டெல்டாவுக்கு மட்டும்தான் அச்சுறுத்தல் போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ டெல்டாவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய ராமநாதபுரம், விருதுநகரோட இந்த கிழக்கு பகுதி, திருச்சுழி, காரியாப்பட்டி இந்த பகுதிக்கு நிறைய மழை தெரியுதுங்க. அந்த திருச்சுழி, காரியாப்பட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டைக்கு கிழக்கே திருச்சுழி இந்த பகுதி, இந்த பகுதிக்கும் மழை தெரியுது. ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு பாதிக்க மழை தெரியுது, ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்டம். அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, வேம்பாறு, விளாத்திக்குளம், புதூர், அந்த மேற்கு பகுதி, அதாவது ராமநாதபுரம் விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதிக்கு வைப்பாறு, அதுக்கு அந்த ஓரப்பகுதி கொஞ்சம் அச்சுறுத்தும் மழை இருக்கிறது அங்கேயும். ராமநாதபுரம் மாவட்டம் உள்ளே திருச்சுழி, கமுதி, அதை ஒட்டி வரைக்கும் கூட நல்ல மழை பொழிவை கொடுத்துட்டே போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்க போனா ஒட்டுமொத்த சிவகங்கை மாவட்டத்திற்கும் மழை இருக்கு. மதுரை மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கும் நிறைய மழை தெரியுதுங்க. இப்ப பாருங்க, நெருங்கி வர்றதுனால, இப்ப கோடியக்கரை முனையை ஒட்டி வர்றதுனால அப்படியே விட்டம் எங்க போகுது, உள்ளே வருது. அது இல்லாம பாலக்காட்டு கணவாய் வழியாக கிழக்கு குளிர்காற்று வருது. எங்க சார் குளிர்காற்று எதுக்குள்ள வந்துச்சுன்னா இமயமலையிலேருந்து டைரக்டா வராம இப்படி வருது சுத்திக்கிட்டு. வங்க அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் கட்டுப்படுத்தி அதை அனுப்பிட்டு இருக்கு. அப்போ பழையபடி நிகழ்வுக்கு மேற்கு புறம் தான் மழை, நிகழ்வுக்கு மேற்கு புறம் தான் மழை. எப்படி ஆந்திரா போன நிகழ்வுல நிகழ்வுக்கு மேற்கு புறம் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது, சென்னையில் மழை பொழிவு கொடுத்தது போல இதுவும் நிகழ்வுக்கு மேற்கு புறம் தான் மழை. அதனால மதுரை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அதாவது சிங்கம்புணரி, மேலூர், அப்படியே இந்த பகுதி எல்லாமே மழை தெரியுது. மதுரைக்கு கிழக்கே எல்லாமே மழைப்பொழிவு தெரிகிறது. அடுத்தபடியா திருச்சி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்துக்கு மழை தெரியுதுங்க. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், அப்படியே அய்யலூர், வடமதுரை இந்த பகுதிக்கும், திண்டுக்கல், சிறுமலை இந்த பகுதிக்கும் கிழக்கு பகுதி. இதுக்கு என்ன சார் அப்ப மேற்கு பகுதி இல்லைன்னு கேட்காதீங்க. இதெல்லாம் அதீத மழை, கனமழை, மிக கனமழை தெரியுது. அப்ப திண்டுக்கலுக்கு கனமழை தெரியுது, பழனிக்கெல்லாம், கொடைக்கானல் இங்கெல்லாம், ஒட்டஞ்சத்திரம், அதுக்கு அம்பிளிகை, நரிக்கல்பட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழையே தெரியுது. அதை தாண்டி உடுமலைப்பேட்டைக்கும் சற்று கனமழை கனமழை இருக்கு. பொள்ளாச்சிக்கு சற்று கனமழை, மிதமான மழை இருக்கு, நல்ல மழை இருக்கு. அதாவது உதாரணத்துக்கு பொள்ளாச்சிக்கு அஞ்சு சென்டிமீட்டர்னா உடுமலைப்பேட்டைக்கு ஆறு ஏழு எட்டு பத்து எங்க பழனி. அதுக்கப்புறம் கிழக்கு திண்டுக்கலுக்கு வந்தீங்கன்னா பதினஞ்சு, அப்புறம் கிழக்கு வரும்போது இன்னும் கூட. புரியுதுங்களா? அப்போ புரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட மழை இருக்கு கிழக்கே.
சிவகங்கை மாவட்டம் ஒட்டுமொத்தத்துக்கும் மழை நிறைய இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் ஒட்டுமொத்த பகுதி, திருச்சி மாவட்டம் ஒட்டுமொத்த பகுதி, கரூர்லையும் கரூரோட குளித்தலை, திருச்சி பகுதி மாவட்டத்தோட ஒட்டிய பகுதி குளித்தலை, கடவூர், பழவிடுதி, மயிலம்பட்டி இந்த பகுதி எல்லாமே மழைப்பொழிவு தெரிகிறது. தாந்தோணிக்கு கிழக்கே, கரூருக்கு கிழக்கே. அதே போல நாமக்கல் மாவட்டத்துக்கும் நாமக்கல், அதே போல சேந்தமங்கலம் இந்த பக்கத்துக்கும் மழை தெரியுது. கிழக்கு பகுதி எல்லாமே, கொல்லிமலை பகுதி எல்லாம். திருச்சி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி துறையூர், திருச்சி மாநகரம், மண்ணச்சநல்லூர், திருச்சி, நவலூர், குட்டப்பட்டு, மணப்பாறை, தெற்கே துவரங்குறிச்சி எல்லாத்துக்கும் மழை தெரியுது. வளநாடு, கோவில்பட்டி, கோவில்பட்டினா திருச்சி மாவட்ட தெற்கு வளநாடுக்கு அருகில் இருக்கிற கோவில்பட்டி எல்லாமே மழை தெரிகிறது. அதே போல ஒட்டுமொத்த திருச்சி வடக்கு பகுதிக்கும் அதை விட கூடுதல் மழைங்க. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், ஒட்டுமொத்த கடலூர் மாவட்டம். அப்புறம் சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, சேலத்துக்கு கிழக்கே தம்மம்பட்டி, ஆத்தூர், வாழப்பாடி இந்த பகுதியெல்லாம் நல்ல மழை தெரியுது. கல்வராயன் மலை பகுதி எல்லாமே, தலைவாசல், வீரகனூர் மற்றும் அப்படியே மழைப்பொழிவு எல்லாமே கிழக்கு பகுதி தெரிகிறது. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை ஒட்டிய பகுதிக்கும், சேலம் மாவட்டத்தோட பெரம்பலூர் மாவட்டம் ஒட்டிய பகுதிக்கும், திருச்சி மாவட்டத்தை ஒட்டிய பகுதிக்கும் தெரிகிறது. அதே போல தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடிக்கும் தெரிகிறது. திரு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் ஒட்டுமொத்த பகுதி, புதுச்சேரி, காரைக்கால் எல்லாமே. அப்புறம் அப்படியே திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி செங்கம் வரைக்குமே, சாத்தனூர் அணைக்கட்டு பகுதிக்கும், வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி வேலூர், ஒட்டுமொத்த வேலூர், ஒட்டுமொத்த திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் விழுப்புரத்திற்கும் புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் நல்ல மழை தெரியுது. சென்னைக்கு டிசம்பர் ஒன்னாம் தேதியும் மழை இருக்கு, ஒரு நாள் கூட சென்னைக்கு. ஆனால் தாமதம் ஒரு நாள், ஆனால் மழை தொடங்கிடும், இருபத்தி எட்டே தொடங்கிடும். இந்த வலுத்த தொடர் மழைப்பொழிவு ரெண்டு நாள் பெய்யுது, அங்கேயும் ரெண்டு நாள் உண்டு. இங்கே இருபத்தொன்பது முப்பதுனா அங்கே முப்பது டிசம்பர் ஒன்று. டெல்டா மாவட்டங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெண்டு நாள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ரெயின் கண்டினியூவாக ரெயின் கண்டினியூவாக மழை பெய்யுறது ரெண்டு நாள். எப்படின்னா அது இருபத்தொன்பது முப்பது. சென்னைக்கு முப்பது டிசம்பர் ஒன்று. இடையில அப்படியே தான் முப்பது டிசம்பர் ஒன்று, அப்படி இருபத்தொம்போது பிற்பகல்ல இருந்து அப்படி வரும், அப்படி வரும் வரும் அப்படி வரும் எல்லா மாவட்டங்களும். அப்போ எல்லா மாவட்டங்களுக்குமே ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் எல்லை தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம் வரைக்கும் அனைத்து கிழக்கு மாவட்டங்கள் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. சரி, இதுல கடலோரம் தாங்க எச்சரிக்கை. இப்போ ராமநாதபுரம் மதுரையில் பெஞ்சா மழை எங்க வரும்? ராமநாதபுரம் வரும். சிவகங்கையில் பெஞ்சாலும் ராமநாதபுரம் வரும்.
புரியுதுங்களா? திருச்சி மாவட்டத்தில் பெஞ்சா புதுக்கோட்டைக்கு வரும். திருச்சி மாவட்டம் மாநகரில் பெஞ்சா கொள்ளிடம் வழியாக வரும், தஞ்சாவூர் வழியாக வரும், இப்படியும் வரும். அது பெரம்பலூரில் பெஞ்சா நாகப்பட்டினம், மயிலாடுதுறை வரும், நாகப்பட்டினம் வரும், கடலூருக்கு போகும். அதே போல் சேலத்தில் பெய்தா அதுவும் விழுப்பு கடலூர் மாவட்டத்துக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும், தருமபுரி மாவட்டத்துக்கு மழை கள்ளக்குறிச்சி மாவட்டம் இப்படி. அதே போல் ஊத்தங்கரைக்கு கிழக்கே பெய்த மழை சாத்தனூர் அணைக்கட்டில் பெய்தா கடலூர் வரும், திருவண்ணாமலை பெய்து கடலூர் வரும். அப்புறம் அங்கே வேலூர் ராணிப்பேட்டையில் பெய்தா சதுரங்கப்பட்டினம் வரும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு. ஆந்திராவில் திருப்பதியில் பெய்தா கொசத்தலையாத்துலையும் வரும், பாலாறுலையும் வரும், எல்லாம் வரும். இப்போ கடலோர பகுதிகள் கொஞ்சம் அதீத மழைப்பொழிவு பாதிக்கும் மழை தெரிகிறது. இதில் மாற்று கருத்து இல்லைங்க. நான் இது வரைக்கும் ஓப்பனாக சொன்னதில்லை, சொல்லி ஆகணும். கண்டிப்பாக கொஞ்சம் பாதிக்கும் மழை தான். வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுங்கள், அவ்வளோதான் சொல்லலாம். இந்த முறை நீங்கள் மனசாட்சியோட பாதிப்புகளை பாதிப்பு அதாவது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய நீர் வழித்தடங்களை திறந்து விடுவதற்கு நீங்களாக முன்வந்து ஒட்டுமொத்த நம் உலகத்தையும் நம்முடைய ம மண்ணையும் காக்க காப்பதற்கு முன்வர வேண்டும். ஆசைப்படாதீங்க. பிறந்தவங்க எதுவும் கொண்டு போகிறது கிடையாது. மண்ணுக்கு ஆசைப்படாதீங்க, தயவுசெய்து. எதுக்கு ஆசைப்படாதீங்க, அள்ளி கொடுங்க, தானாக உங்களுக்கு வரும். ஆகவே தயவுசெய்து இப்படி நீர் வழித்தடங்களை ஆக்கிரமிக்கிறது, புறம்போக்கு நிலங்களை வடிகால் வசதிகளை அடைக்கிறது, நீர் இதெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. இருந்தால் இப்போ திறந்து விடுங்க. தயவுசெய்து உன் மனம் வைத்து திறந்து விடுங்க, திறந்து விடுங்க. இலவசமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, அதை இலவசமாகவே கொடுங்க. உங்களுக்கு வேற ஒரு வழியாக இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறது நினைக்கணும். நீர் வழித்தடத்தை திறந்து விடுங்கள், அது வடிகால் வசதி ஏற்படுத்துங்கள். திட்டமிட்ட மேலாண்மை, அச்சமும் பீதியை கொள்ளக்கூடாது. இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து இலங்கை நோக்கி காற்று தரைக்காற்று போகும், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து டெல்டா மாவட்டத்துக்கெல்லாம். ஆகவே அதை பார்த்து பயப்பட வேண்டாம். கரையை நெருங்கும் போது செயலிழந்துடும். நிறைய மழைப்பிடிப்பு மட்டும் தரும், நிறைய நிறைய மழைப்பிடிப்பு அனைத்து மாவட்டங்களும் மழைப்புண்டுக்கு. கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் உண்டு. ஏன்னா இது வரைக்குமே கனமழை போக சொல்கிறேன், நான் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கேன் சேலம் மாவட்டம் வரைக்கும். அப்போ சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதிக்கும் மழை உண்டு, கிருஷ்ணகிரி மாவட்டம் தருமபுரி மாவட்டம் மேற்கு பகுதிக்கும் மழை உண்டு, ஈரோடுக்கும் உண்டு, நீலகிரிக்கும் உண்டு, கோயம்புத்தூர் உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தேனிக்கும் உண்டு, விருதுநகருக்கும் மேற்கு பகுதிக்கும் உண்டு, தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரிக்கும் உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. கிழக்கே வர வர கூட, மேற்கே போக போக குறைய, மேற்கேயும் உண்டு, இடையிலும் உண்டு, பாதிக்கு கிழக்கே நிறைய மழை என்பதுதான் இந்த அறிக்கையோட தொகுப்பு. தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ் அவசியம். அப்டேட்ஸ் பார்த்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தவர்களுக்கு சொல்லும் பொழுது நீங்கள் ஏதாவது புயல்கள்னு சொல்லிடாதீங்க. தயவுசெய்து இதை அவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, அவர்களை பார்க்க சொல்லுங்க, அவர்களை அப்டேட்ஸ் பார்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்துங்க. ஏன்னா வாய் வழியாக போகும்போது திரிந்து திரிந்து செய்தி அப்படியே மாறி போய்விடும். அது அச்ச உணர்வை ஏற்படுத்தி தேவையில்லாத முன்னெச்சரிக்கை அவர்கள் எடுப்பார்கள். நிறைய புயல்களுக்கெல்லாம் நம்ம அனுபவப்பட்டிருக்கோம். பூயா அப்படிங்கிறதுக்குள்ளே ஏதாவது போய் செய்கிறாங்க. தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுக்கவே எடுக்காதீங்க. வருவது நிறைய மழை தரும் நிகழ்வு. வடிகால் வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளுதல். தாழ்வான பகுதியில் இருப்போல் மழை அதிகமாக பெஞ்சு தண்ணி வந்தால் எங்கே போகணுங்கிறத திட்டமிடுதல். இதுதான் இதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிங்க, அவ்வளவுதான். கால்நடைகளை நம்ம பாதுகாத்தல், நாமும் பாதுகாப்பாக இருத்தல், தாழ்வான பகுதியில் இருப்போர் மேலான பகுதிகள் வர்றது, இந்த மாதிரி நடவடிக்கை ஒட்டுமொத்தம் ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரை, குறிப்பாக டெல்டா மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், அரியலூர், கடலூர் இந்த மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் தெரிகிறது நிறைய மழை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.